அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் பத்மாவதி நகரில் நாம் இருக்கின்றோம். இந்த 40 அடி ரோட்டில் மிக அருகில் தனி வீடு விற்பனை. 900 square feet, 2 bedroom, hall, kitchen, south facing, proper CMDA approval. விலை. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் சூரப்பட் ரோடு காட்சன் ஸ்கூல் அருகில் நாம் இருக்கின்றோம். காட்சன் சிபிஎஸ்இ மற்றும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோடு 40 அடி ரோடு, பத்மாவதி நகர். வாடிக்கையாளர், இங்கே பாருங்கள், மிகப்பெரிய ரோடு, பத்மாவதி நகர் ஸ்கூல் கேட் இங்கே உள்ளது. மெயின் ரோட்டிலும் ஒரு கேட் உள்ளது. சைடு கேட். பத்மாவதி நகரில் நாம் இருக்கின்றோம். இந்த 40 அடி ரோட்டில் திரும்பினால் 16 ஃபீட் ரோடு, 16 அடி ரோட்டில் தனி வீடு விற்பனை. அப்பார்ட்மெண்ட் உள்ளது. தனி வீடு. 40 அடி ரோட்டிலிருந்து நாலாவது வீடு இந்த வீடு. வாடிக்கையாளர்களே, 15 அடி அகலம், 60 அடி நீளம், 900 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த தனி வீடு. 16 அடி ரோடு, சவுத் ஃபேஸிங், 900 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த தனி வீடு. 18 இயர்ஸ் ஓல்டு வீடு, 18 வருஷம் வீடு.
ஹால். வாடிக்கையாளர்களே, ஹால். ஹால், கிச்சன். இங்கு ஒரு பெட்ரூம். Common rest room. இங்கு ஒரு பெரிய பெட்ரூம். இங்கு அட்டாச் பாத்ரூம். மற்றும் இங்கு ஸ்பேஸ் உள்ளது. சுமார் 5 அடி பேசேஜ் உள்ளது. 5 அடி பேசேஜ் உள்ளது. இங்கே போர் உள்ளது. இது இல்லாமல் இங்கே பாருங்கள், சுமார் 1.5 அடி கேப் வெளிச்சத்திற்காக சந்து விடப்பட்டுள்ளது. மொத்தம் இந்த வீட்டின் முழு விபரம் 15 அடி அகலம், 60 அடி நீளம், 900 ஸ்கொயர் ஃபீட், 16 அடி road, south facing, 18 years house. தற்சமயம் ஆல்டேஷன் பண்ணி இந்த வீட்டில் குடியிருக்கலாம். மிகவும் மெயினில் இருக்கின்றது. Padmavathi Nagar, Surapet road, Godson school அருகில், விநாயகபுரம். விலை 90 லட்சம் ரூபாய். விலை குறைக்கப்படும். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.